Hi friends, Chennai Super Kings அணியை பற்றின ஒரு செய்தியை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி இது போன்ற சூப்பரான ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணி எங்களுடைய அப்டேட் செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியில் பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ந்து ரெண்டு ரெண்டு போட்டிக்கு ஒரு முறை பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு வீரர் வந்து காயம் அடைஞ்சிருவார். அவர் வந்து ஒரு சில போட்டிகள் ஒரு சில வாரங்கள் வந்து ஓய்வு எடுத்துட்டு தான் அணிக்கு வந்து திரும்புவார். இந்த சீசன் முழுக்க இப்படி தான் நடந்துகிட்டு இருக்கு. தல Dhoni கூட என்ன தெரிவிச்சிருந்தார் அப்படின்னா, சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியில் அதிகமான பேர் வந்து 30 வயதுக்கு மேற்பட்ட வீரர்களாக தான் இருக்காங்க. அவங்களுடைய உடல் நலத்தில் கவனம் செலுத்துறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் அப்படின்னு தல Dhoni வந்து தெரிவிச்சிருந்தார். சில தினங்களுக்கு முன்பு பார்த்தீங்க அப்படின்னா தென்னாப்பிரிக்க அணியோட இளம் வேகப்பந்து வீச்சாளரான நிகிடி அவருடைய தந்தை இறந்து போயிட்டாரு அப்படிங்கிற காரணத்தினால அவர் வந்து தென்னாப்பிரிக்காவுக்கு போயிருந்தார். அப்படி போன நிகிடி பார்த்தீங்க அப்படின்னா திரும்ப வந்து அணிகள் வந்து இணைஞ்சிட்டாரு. அதே சமயம் பார்த்தீங்கன்னா இன்னொரு சோகமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த சீசனில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியில் சூப்பராக வந்து கலக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு இளம் வேகப்பந்து வீச்சாளர் தான் Deepak Chahar. இவர் வந்து மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு எதிரான போட்டியில் பார்த்தீங்கன்னா இவருக்கு காயம் ஏற்பட்டிருக்கும். காயம் ஏற்பட்டு பாதியிலே வந்து அவர் வெளியில் போயிருப்பார். இது வரைக்கும் Deepak Chahar பார்த்தீங்க அப்படின்னா 7 போட்டியில் விளையாண்டுருக்காரு இந்த சீசனில். அதில் வந்து 6 விக்கெட்டை கைப்பற்றி இருக்காரு. சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியானது ஜெயிக்கிறதுக்கு முக்கியமான காரணமாகவும் Deepak Chahar வந்து இருந்திருக்காரு. தீபக் சகாருக்கு வந்து காயம் ஏற்பட்ட காரணத்தினால 2 வாரம் அவர் ஓய்வு எடுக்கணும் அப்படின்னு வந்து தெரிவிச்சிருக்காங்க. அதனால 2 வாரம் நடக்கக்கூடிய போட்டிகளில் Deepak Chahar கலந்துக்க மாட்டாரு அப்படின்னும் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியோட பயிற்சியாளர் ஸ்டீஃபன் ஃபிளமிங் வந்து தெரிவிச்சிருக்காரு. அதே சமயம் வந்து நிகிடிய ஆடுகளத்தில் களம் இறக்குவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு ஃபிளமிங் வந்து தெரிவிச்சிருக்காரு. இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா வாட்சன் மற்றும் பிராவோ இவங்க 2 பேரையும் வந்து அணிலேருந்து கண்டிப்பாக எடுக்க மாட்டாங்க. 4 வெளிநாட்டு வீரர்களை தான் பயன்படுத்த வேணும். அதனால சாம் பில்லிங்ஸ் இல்லைன்னா இம்ரான் தாகிர் இவங்க 2 பேரில் ஒருத்தர் வந்து வெளியேற்றும் பட்சத்தில் நிகிடிக்கு வந்து வாய்ப்பு கொடுப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். நன்றி.